ஒரே ஒரு சாங் எடுத்து ஸ்லோவா பாடின பாட்டை ஃபாஸ்டா பாடணும்.
திருச்சி வண்டல்லே தெறிக்க விட்ட வண்டல்லே திருத்தி வைக்க வண்டல்லே திட்டம் உண்டல்லே.
Grand Royal Tours and Doctor Sri Varma Ayur Tarum Ayurveda presents Behindwoods Kodai Kondattam, powered by Chennai Samirtha Aviation, Nursing, Hotel Management, J N N Institutions, Engineering Matrum Arts and Science Chennai, Manju Groups, Medway Hospitals, V G P Marine Kingdom, Venue Partner We Are Chennai, Event Partner Enchanted Experiences.
சிரிக்கி வாசம் காத்தோட தெரிந்து போன என் உசுர. அக்கா கம்முனு இருங்க அக்கா, நான் பாடி தானேக்கா இருக்கேன்.
ஏய் இரு, நான் சைடுல அழுவுறேன். ஆ ஆ, பாடு பாடு பாடு.
போறானே போறானே கத்தோட தூத்தல போல போறானே போறானே போவாம தான் போறானே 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 காத்தோட தூத்தல போல போறானே போறானே.
அப்படியே ஸ்லோவா அழுதுட்டே பாடு, அழுங்க.
அன்னை போல் வாழ்ந்த அண்ணன் மறைந்ததென்ன மாயமாய், உன்னையே எண்ணி வாழும் உறவின் மனம் தாங்குமா?
Grand Royal Tours மற்றும் டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயில் தரும் ஆயுர்வேதா presents Behindwoods Kodai Kondattam, powered by Chennai's Amrita Aviation Nursing Hotel Management, J N N Institution Engineering மற்றும் Arts and Science Chennai, Manju Groups, Medway Hospitals, V G P Marine Kingdom, Venue Partner We Are Chennai, Event Partner Enchanted Experiences. நான் எப்பவுமே வந்தா அங்க கூட பிரச்சனையும் வரும். இப்போ என்னன்னா, நீங்க பாடுனீங்க இல்லையா பாட்டு, அதுல எல்லாருமே எந்தெந்த பாட்டு பாடுனீங்க, ஒரே ஒரு சாங் எடுத்து ஸ்லோவா பாடின பாட்டை ஃபாஸ்டா பாடணும். உங்க டேலண்ட்டை இப்போ நாங்க தனியா ஜட்ஜ் பண்ண போறோம்.
Okay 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 done. Ah ready.
ரெடியா? Three two one go.
சிரிக்கி வாசம் காத்தோட தெரிந்து போன என் உசுர. அக்கா கம்முனு இருங்க அக்கா, நான் பாடி தானேக்கா இருக்கேன்.
ஏய் இரு, நான் சைடுல அழுவுறேன். ஆ ஆ, பாடு பாடு பாடு.
சிரிக்கி வாசம் காத்தோட பண்ணின நான நான. அக்கா லிரிக்ஸ் தெரியாது சொன்னலக்கா.
Okay, thank you. Super. Next one.
தானா போறானே ஹாப்பியா பண்ணலாமா?
ஆ ஓகே, பாடலாம்.
போறானே போறானே கத்தோட தூத்தல போல போறானே போறானே போவாம தான் போறானே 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 கத்தோட தூ
அப்படியே ஸ்லோவா அழுதுட்டே பாடுங்க. அழு அழுங்க அழுங்க.
போறானே போறானே காத்தோட தூத்தல போல போறானே போறானே போவாமத்தான் போறானே.
Oh my God, wow, super. Next one. அடுத்தது யாரு? ரெடி?
ஆகாசத்தை நான் பார்க்கிறேன், ஒரு கடல் நான் பார்க்கிறேன், கண்ணால எதையும்.
Oh my God. ஓ, அதாவது எல்லா கேரக்டர் ஆர்டிஸ்டாவும் மாறுறாங்க. ஆ, அடுத்தது ஓகேமா.
ஓகே, மனசுல
மனசுலாயோ?
ஆ.
ஆ.
அழுதுட்டே பாடணுமா?
அ- அழுமா, நீ பாடணும்னு இப்ப எல்லாரும் அழுவோம். ரெடி?
திருச்சி வண்ணல்லே தெறிக்க விட்ட வண்ணல்லே, திருத்தி வைக்க வண்ணல்லே, திட்டம் உண்டல்லே, சேட்டன் ஐயோ சேட்டன் எதுக்கு வந்தீங்களோ ஐயோ.
Wow, to all the little ones, one more time. ஒரு கைத்தட்டல் கொடுத்துடலாம். Thank you, thank you so much. So I think இன்னைக்கு வந்து மக்கள் அவங்க போட்ட அந்த ஓட்ஸாக இருக்கட்டும், அவங்க கொடுத்த லவ்வாக இருக்கட்டும், இன்னைக்கு உங்கள் குழந்தைங்க எல்லாருமே I think ரொம்ப பிஸி ஆயிட்டாங்க. இனிமேல் அப்படியே பறந்துட்டே இருப்பாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு வந்து I think the support has come from the audience. So எப்படி ஃபீல் பண்ணுறீங்க? அப்படி டக்கு டக்குன்னு பேரண்ட்ஸ்லேருந்து யாராவது ஒருத்தர் அப்படி டக்கு டக்குன்னு சொல்லிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும், ப்ளீஸ்.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து இவ்வளோ பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த அஹ், விஜய் டிவி எல்லாருக்குமே thanks சொல்லணும். super singer டீம் எல்லாருக்குமே நன்றி. இது முழுக்க முழுக்க வந்து குழந்தைங்களோட உழைப்பு, அவங்களோட உழைப்பு தான் அவங்களோட வெற்றிக்கு காரணம். அஹ், எத்தனையோ பிள்ளைங்க இதில் வந்து போட்டி போட்டு வந்தாங்க. பட் எல்லாருமே வந்து டைட்டில் வின்னர் ஆக முடியாது. கண்டிப்பாக இந்த ஸ்டேஜ்க்கு வந்திருக்காங்கன்னா அது அவங்க போட்ட உழைப்பு. அதுக்கு நாங்கள் வந்து குழந்தைங்களுக்கு அந்த திறமை இருக்குன்னு தெரிஞ்சு நாங்கள் வந்து பேரண்ட்ஸாக எங்களோட சப்போர்ட்டு அவங்களுக்கு எவ்வளோ மேக்ஸிமம் கொடுக்க முடியுமோ எல்லாத்தையும் கொடுத்தோம். பட் எல்லாமே அவங்களோட எஃபர்ட் தான், கடவுளோட கிருபை, அவ்வளோதான்.
Thank you ma'am. I think எல்லாருக்கும் சேர்த்து நீங்களே ரொம்ப அழகாக ஒரு விஷயம் சொல்லிட்டீங்க. சாராவோட அப்பா சூப்பராக பாடுவார் அப்படின்றது I think உலக அறிஞ்ச ஒரு விஷயம் தான் அது. மைக்கு உங்களால் முடிஞ்ச ஒரு ரெண்டு மூணு லைன் கூட எடுத்து விடுங்க சார் எங்களுக்காக, ப்ளீஸ்.
அன்னை போல் வாழ்ந்த அண்ணன் மறைந்ததென்ன மாயமாய், உன்னையே எண்ணி வாழும் உறவின் மனம் தாங்குமா, எல்லையை காக்கும் தெய்வம் மறைந்ததிங்கு நியாயமா, ஏழையின் கண்ணீர் துளியை துடைப்பதிங்கு யாரம்மா, குழந்தையென உன் சிரிப்பு கோபம் கொண்டால் நீ நெருப்பு, முடியவில்லை உன் இழப்பு முடிந்ததற்கு யார் பொறுப்பு, பெயரில் நீ காந்தம்தான், இழுத்ததுனை சொர்க்கம்தான். பூமியிலே கடவுளுக்கிணையாய் உதித்தவரும் கேப்டன் தான். அன்னை போல் வாழ்ந்த அண்ணன் மறைந்ததென்ன மாயமாய், உன்னையே எண்ணி வாழும் உறவின் மனம் தாங்குமா?
Oh my God, thank you, thank you sir, thank you so much.
நன்றி நன்றி.
அதாவது கடவுள ஷாப்பிங் பண்றவங்கள வெளில வந்துட்டான் சார், அந்த அளவுக்கு ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்கீங்க. Thank you so much. கடைசியா எல்லா பேரண்ட்ஸ் இருக்கீங்க இல்லையா, லைட்டா அந்த மனசுலாயோட ஹூக் ஸ்டெப் மட்டும் போட்டுட்டு அதோட அப்படியே நம்ம எல்லாருமே இறங்கி போயிடலாம். Okay, ready?
ചേട്ടൻ വന്നല്ലേ, ചേട്ട ചെയ്യാ വന്നല്ലേ, പേട്ട തുള്ളാൻ വന്നല്ലേ, വേട്ടയനല്ലേ.
விரட்டி பட்டையடு நொறுங்கனுண்டா மோனே, உரிமை போட்டையனு இறங்கி வானே, முடிய களைச்சு விட்டு நீ நடந்து போன நரம்பு பொறிச்சுக்குதே கொல்தனுவானா.
So உங்களுக்கான ஒரு ஸ்பெஷல் வவுச்சர் இருக்கு ஃப்ரம் கிராண்ட் ராயல் டூர்ஸ். உங்கள் ஒவ்வொரு ட்ரிப்பையும் ஸ்வீட் மெமரிஸ் ஆக்க கிராண்ட் ராயல் டூர்ஸ்க்கு வாங்க ஒரு அழகிய gift voucher. Behindwoods Kodai Kondattam title sponsors Grand Royal Tours. உங்கள் ஒவ்வொரு ட்ரிப்பையும் ஸ்வீட் மெமரிஸ் ஆக்க கிராண்ட் ராயல் டூர்ஸ்க்கு வாங்க. டாக்டர் ஸ்ரீவர்மா வெல்னஸ், அனைத்து நோய்களுக்குமான ஆயுர்வேதா மருத்துவம் தமிழகமெங்கும். Powered by Chennai Amrita Aviation Nursing Hotel Management, ஈஸியாக படிக்கலாம் சேலரியோடு. ஜேஎன்என் இன்ஸ்டிடியூஷன் சென்னை, இன்ஜினியரிங் மற்றும் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் கல்லூரிகள் அறிவுக்கும் ஆற்றலுக்கும் ஒரு உறுதியான அடித்தளம். Manju Groups, building legacies beyond boundaries. Medway Hospitals, ஆரோக்கியத்திற்கான சிறந்த வழி. V G P Marine Kingdom, India's first walk through tunnel aquarium. Venue partner We Are Chennai.
Event partner Enchanted Experiences.
Grand Royal Tours and Doctor Sri Varma Ayur Tarum Ayurveda presents Behindwoods Kodai Kondattam, powered by Chennai Samirtha Aviation Nursing Hotel Management, J N N Institutions Engineering மற்றும் Arts and Science Chennai, Manju Groups, Medway Hospitals, V G P Marine Kingdom, Venue Partner V R Chennai, Event Partner Enchanted Experiences.